இங்க என்ன ஓடிட்டுருக்கு தினத்தை வந்து எம்ஐ வீர் டூ ஃபிஃப்டி எம்ஐ இந்த அடிக்கிறோம் என்ன பிரச்சனை அடிக்கிறோம்னா அந்த இருக்குல்ல இதில் பூ வருது ஆனா அந்த பூல வரக்கூடிய அந்த பூச்சி ஆனது அதை என்ன செய்யுது திரும்ப திரும்ப அந்த படை வைக்குது அந்த அந்த பூ மொட்டுக்குள்ள என்ன அணை செஞ்சிருது போய் அந்த முட்டு திரும்ப விரிய விடாமல் என்ன செஞ்சிருது அதை படை வச்சிருது அதனால் நிறைய அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அது போக அந்த பூச்சிகளும் சின்ன சின்ன பூச்சி பேன் மாதிரி நிறைய இருக்குது அப்போ இதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம் இந்த மருந்தை இப்போ அடிக்க போகிறோம் எம்ஐ சிட்ரா எம்ஐ வீர் ப்ளஸ்ஸு ஸ்ப்ரே ப்ளஸ்ஸு ஒன்றும் கேட்க மாட்டேங்க இது வந்து மொத்தம் தான் லிட்டர் தண்ணி இந்த ஏரியா ஃபுல்லா அடிக்கிறதுக்காக அந்த இரநூறு லிட்டர் தண்ணியில் நம்ம என்ன செய்வோம் இந்த எம்ஐ சிட்ரா எம்ஐ வீர் ப்ளஸ் எம்ஐ ப்ளஸ்

あ